அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக முக்கியமான விடயம். அது என்னவென்று சொன்னால், இலங்கையில் குரங்குகளுக்கு கருத்தடை. வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம்.
Thagaval Arangam breaking news.
இலங்கையில் குரங்குகளானது பழங்கள், தானியங்கள், காய்கறிகள், இன்னொரு அன்ன உணவுப் பொருட்களை உண்டு சேதப்படுத்தி விடுகிறது. இதனால் இலங்கையின் பொருளாதாரம் பின்னோக்கி செல்கிறது. இதன் காரணமாக தற்போதைய அரசாங்கமானது குரங்குகளுக்கு கருத்தடை செய்வது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குரங்குகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் முதலாவது முன்னோடி திட்டம் மாத்தளையில் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக புத்த சாசன மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். குரங்குகளுக்கு கருத்தடை செய்வதற்காக விவசாய அமைச்சினால் 4.5 மில்லியன் ரூபாய் பணம் தற்பொழுது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குரங்குகளை கருத்தடை செய்வதற்கு கால்நடை வைத்தியர்களின் உதவி எடுக்கப்படும் எனவும், இந்த திட்டமானது நாளடைவில் நாடு பூராகவும் செய்யப்படும் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குரங்குகளால் பயிர்களுக்கு ஏற்படுத்தப்படும் அழிவை நிவர்த்தி செய்யும் முகமாகவே இந்த திட்டம் தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கமானது தெரிவித்து வருகிறது. இந்த திட்டமானது மாத்தளையில் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இதற்காக தற்பொழுது அரசாங்கம் 4.5 மில்லியன் ரூபாய் பணங்களையும் ஒதுக்கிவிட்டது. உண்மையில் இந்த திட்டமானது இலங்கை மக்களுக்கு மிகவும் நன்மையான திட்டமாகும். ஒவ்வொரு நாளும் குரங்குகளால் பல்வேறு உணவுப் பொருட்கள் சேதப்படுத்தப்படுகிறது. அத்துடன் குரங்குகளால் வீடுகளுக்கும் சேதப்படுத்தப்படுகிறது. குரங்குகளால் மனிதர்களுக்கும் ஆபத்துக்கள் விளைவிக்கப்படுவதால் உண்மையில் இந்த திட்டமானது மிகவும் சிறப்பானதொரு திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். குரங்குகளானது பிடிக்கப்பட்டு கிரிதலையில் உள்ள வனவிலங்கு ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு கருத்தடை செய்யப்பட்டு பின்னர் காட்டுக்குள் விடுவிக்கப்படும். குறிப்பாக இந்த குரங்குகளை பிடிப்பதே கஷ்டமான விடயம். இதை பிடிப்பதற்கும் ஆளணி தேவைப்படும் என நாங்கள் நினைக்கின்றோம். உண்மையில் புதிய அரசாங்கமானது குரங்குகள் விடயத்தில் துரிதமாக செயற்படுகிறது. இலங்கையின் உற்பத்தி பொருளாதாரத்தை இந்த குரங்குகள் அழித்து விடுகிறது. இலங்கையின் பொருளாதாரம் இதனால் பின்னோக்கி செல்கிறது. அரசாங்கத்தின் திட்டமானது குரங்குகளை அழிப்பதல்ல, குரங்குகளின் இனப்பெருக்கத்தை குறைப்பதாகும். குரங்குகளுக்கு கருத்தடை செய்வதனூடாக விவசாயிகள் அதிகம் நன்மை அடைவார்கள். இது விவசாயிகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இருக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் நாட்டின் பொருளாதாரமும் முன்னோக்கி செல்லும். இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.